ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். ஏன்னா இன்றைக்கி கொஞ்சம் மோட்டிவேஷ்னல் ஸ்பீச் மாதிரி தான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் எப்போல்லாம் வீடியோ போடுறேனோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே நம்ம லைஃப்பில் நிறைய சேஞ்சஸ் கொண்டு வரணும், நம்ம லைஃப் வந்து ரொம்ப ஹாப்பியாக மாறணும், நம்ம லைஃப்பில் நிறைய விஷயங்கள் நடக்கணும், நமக்கு கடன் இருக்கக்கூடாது, நிம்மதி இருக்கணும், இப்படி நிறைய விஷயங்கள் எல்லா பெண்களுக்கும் ஓடிக்கிட்டு இருக்கோம்ல. அப்படி இருக்கணும் அப்படின்றப்போ கண்டிப்பாக அதுக்கான வேலையை நம்ம தான் செய்யணும். நம்ம தான் சில விஷயங்களில் எதை செய்யணும் எதை செய்யக்கூடாது அப்படிங்கிறத பார்த்து பார்த்து நம்ம வந்து நடந்துக்கணும். அதில் ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அடுத்தவங்களை பார்த்து நம்ம சூடு போட்டுக்கிறது. அதாவது அடுத்தவங்க இதை பண்ணுறாங்க இதை பண்ணுறாங்க, பக்கத்து வீட்டில் இதை செஞ்சாங்க, எதிர் வீட்டில் இதை செஞ்சாங்க, அதை ஏன் நம்மளால் செய்ய முடியல, அவங்க பாரு இதை வாங்கினாங்க அதை வாங்கினாங்க அப்படிங்கிற ஒரு தாட்டில் எப்போவுமே நம்ம வந்து யோசிக்கவே கூடாது. சொல்லப்போனால் ஃபஸ்ட்டு நம்ம வந்து செய்யவே கூடாத ஒரு விஷயம் அப்படின்னா அடுத்தவங்களை பற்றி யோசிக்கிறது. அவங்க என்ன வாங்கியிருக்காங்க, அவங்க எதெல்லாம் பண்ணிகிட்ருக்காங்க, அவங்க என்ன மாதிரி ட்ரெஸ் பண்ணுறாங்க, அவங்க என்னென்னலாம் செய்கிறாங்க வாங்குறாங்க, இந்த விஷயத்த வந்து யோசிச்சுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்குள்ளே வந்து நெகட்டிவ் வைப்ரேஷன் நிறையா வரும். உங்களுக்குள்ளே வந்து கெட்ட எண்ணங்களை வந்து அது கொண்டு வந்துடும். ஸோ அந்த மாதிரி விஷயத்த வந்து ஃபஸ்ட்டு நம்ம வந்து அவாய்ட் பண்ணி ஆகணும். நம்ம மனசுலையும் சரி நம்ம வீட்டுக்குள்ளேயும் சரி நெகட்டிவ் வைப்ரேஷன் எந்த அளவுக்கு வருதோ நம்ம வீட்டில் வந்து எந்த நல்ல விஷயமுமே வந்து நடக்காது, கெட்ட விஷயங்கள் மட்டும்தான் நடக்கும். எப்போவுமே நம்ம வந்து பாசிட்டிவாக திங்க் பண்ணுறோம் அப்படின்னா மட்டும்தான் நல்ல விஷயங்கள் நடக்கும். அதே மாதிரி நம்ம மனசை வந்து எப்போவுமே சுத்தமாக வச்சுக்கணும். அடுத்தவங்களை பார்த்து பொறாமப்படுறது, கெட்ட எண்ணத்தோட வாழ்கிறது, இல்லை கெட்ட எண்ணங்களோட ஒருத்தவங்க கிட்ட பழகிறது, இது எல்லாத்தையுமே வந்து அவாய்ட் பண்ணிடுங்க. பொதுவாகவே வந்து ஒருத்தவங்க கிட்ட உங்களுக்கு பழகிறதுக்கு பிடிக்கல, அதாவது அவங்க கிட்ட வச்சுக்க உங்களுக்கு பிடிக்கல அப்படின்றப்போ அவங்க கிட்ட மனசுல வச்சுட்டு சில விஷயங்களை பேசுறது, அந்த மாதிரி விஷயத்த தயவு செஞ்சு பண்ணவே கூடாது. பிடிக்கல அப்படின்னா அவங்கள அப்படியே வந்து ஒதுக்கி வச்சிருங்க. உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை நீங்க பண்ணுங்க, அது தப்பு கிடையாது. ஒருத்தவங்க கிட்ட ரொம்ப உறவாடிக்கிட்டே தான் இருக்கணும் மனசுல வச்சுக்கிட்டு அப்படிங்கிற விஷயம்லாம் கிடையவே கிடையாது. உங்களுக்கு பிடிச்சா பழகலாம், பிடிக்கலன்னா விட்டுறலாம். அவங்கள பத்தி எதுவும் பேச வேணாம், அடுத்தவங்க கிட்ட எதை பத்தியும் சொல்ல வேணாம். இப்படி இல்லாம நம்ம வந்து அவங்க கிட்டேருந்து டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது.
இதனாலலாம் நமக்குள்ளே வந்து பாசிட்டிவ் வைப்ரேஷன் ரொம்ப அதிகமாக வரும். பொதுவாகவே நமக்குள்ளே வந்து நம்மளை ரொம்ப டிப்ரெஷனுக்குள்ளே ஆளாக்குற ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பொறாமப்படுறது, கெட்ட எண்ணம். அவங்க இதை வாங்கிட்டாங்க, அதை வாங்கிட்டாங்க, நம்மளால ஏன் முடியல, நம்மளால ஏன் இப்படி ட்ரெஸ் பண்ண முடியல, இதெல்லாம் தயவு செஞ்சு யோசிக்கவே யோசிக்காதீங்க. ஒரே ஒரு விஷயம் மட்டும் நம்ம லைஃப்பில் நம்ம நினச்சி பார்க்கணும் எப்போவுமே. நம்மளை இந்த அளவுக்கு கடவுள் வச்சிருக்காரு, நமக்கு கீழே எவ்வளோ பேர் கஷ்டப்படுறாங்க, அப்போ நம்ம இந்த அளவுக்கு இருக்கோம் அப்படின்னா கடவுளுக்கு கண்டிப்பாக நம்ம நன்றி சொல்லி தான் ஆகணும். நம்மளை நம்மளுக்கு மேலே இருக்கிறவங்கள பார்த்து நம்ம வந்து மோட்டிவேஷனாக எடுத்துக்கணுமே தவிர அவங்கள வந்து பார்த்து நம்ம வந்து சரி இவங்கள மாதிரி நம்மளும் அச்சீவ் பண்ணணும் அப்படி நினைக்கணுமே தவிர அவங்கள பார்த்து பொறாமப்படுறது, கெட்ட எண்ணத்தோடு இருக்கிறது, அந்த மாதிரி விஷயங்கள் அவங்கள எந்த வகையிலையும் பாதிக்க போகிறதில்ல. அது நமக்கு மட்டும்தான் நெகட்டிவாக வந்து சேரப்போகுது. ஏன் இந்த விஷயத்த மெயினாக நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து யாரை ரொம்ப வந்து நெகட்டிவாக நினைக்கிறோமோ, யாரை வந்து ரொம்ப வந்து பொறாமையோடையும் கெட்ட எண்ணத்தோடையும் பார்க்குறோமோ அவங்க வந்து லைஃப்பில் அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு போயிட்டே தான் இருப்பாங்க. ஏன்னா அவங்க வந்து இப்படி யாரையுமே யோசிக்கிறது கிடையாது. இவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்க என்ன வாங்குறாங்க, இவங்க என்ன ட்ரெஸ் பண்ணிக்கிறாங்க, இப்படி எந்த விஷயத்தையும் அவங்க யோசிக்கிறது கிடையாது. அவங்க யோசிக்கிற ஒரே விஷயம், நம்ம வீட்டில் பண பிரச்சனை இருக்கா, கடன் பிரச்சனை இருக்கா, அதை எப்படி சரி பண்ணுறது, அதுக்கு என்னெல்லாம் பண்ணணும், அதுக்கு எந்த வேலையை பார்க்கலாம், எப்படியெல்லாம் நம்ம லைஃப்பில் நம்ம ஓடணும், இப்படி மட்டும்தான் அவங்க யோசிக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி யோசித்து அவங்க லைஃப்பில் எவ்வளோ கஷ்டப்பட்டிருந்தா அந்த நிலைமைக்கு அவங்க வந்திருப்பாங்க அப்படின்ற விஷயங்களை வந்து ஒரு மோட்டிவேஷனாக எடுத்துக்கிட்டு நம்ம லைஃப்பில் வந்து நம்ம கண்டினியூ பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுமே நம்ம லைஃப்பில் வந்து நிறைய விஷயத்த வந்து அச்சீவ் பண்ணலாம். நிறைய விஷயத்தில் வந்து நம்ம வந்து ரொம்ப பெரிய ஆளாக வரலாம் கண்டிப்பாக. ஸோ திரும்பவும் சொல்கிறேன், கடைசியாக நம்ம லைஃப்பில் நமக்கு என்ன கடவுள் கொடுத்துருக்காரோ அது நமக்கானது. அதை வச்சு நம்ம எப்படி சந்தோஷமாக வாழ முடியும், அதை வச்சு நம்ம லைஃப்பில் இருக்க பிரச்சனைகளை எப்படி சரி பண்ண முடியும், அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு எப்படி போக முடியும் அப்படிங்கிறத மட்டும் நம்ம லைஃப்பில் யோசித்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம லைஃப்பில் எல்லாமே மாறும். நம்ம வீட்டில் positive energy அதிகமாக இருக்கும். நமக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக எல்லா நல்லதுமே நடக்கும். ஸோ அதை மட்டும் ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்த முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டை நம்ம எப்பவும் சுத்தமாகவும் வாசனையாகவும் வந்து மெயின்டைன் பண்ணுறது. நம்ம வீடை வந்து எந்த அளவுக்கு நம்ம சுத்தமாக வச்சுருக்கோமோ அந்த அளவுக்கு வந்து நம்ம வீட்டில் வந்து லக்ஷ்மி கடாட்சம் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. பணவரவும் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்படி இருக்கும்போது நம்ம வீட்டை வந்து சிரமம் பார்க்காம ரொம்ப அழகாக நீட்டாக நம்ம வந்து மெயின்டைன் பண்ணிட்டு இருந்தோம் அப்படின்னா நமக்கும் பார்க்கறதுக்கு ஒரு பாசிட்டிவாக இருக்கும். நம்ம வீட்டுக்கு வரவங்களுக்குமே அது ரொம்ப ஒரு புத்துணர்ச்சியை கொடுக்கும். அதே மாதிரி நம்ம வீட்லேயும் வந்து தெய்வம் குடியிருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ எப்போவுமே நம்ம வீட்டை ரொம்ப க்ளீன் அண்ட் நீட்டாக வந்து நீங்கள் வந்து மெயின்டைன் பண்ணீங்க அப்படின்னா அதுவுமே வந்து ஒரு பாசிட்டிவிட்டியை வந்து உண்டு பண்ணும். வீடு எப்போவுமே வாசனையாக தான் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய ஸ்ப்ரே வாங்கி அடிக்கணும், அதை பண்ணணும், இதை பண்ணணும், காசு அதிகமாக செலவு பண்ணணும் அப்படிங்கிற அவசியம்லாம் கிடையவே கிடையாது. நம்ம நார்மலாக சாம்பிராணி போடுவோம்ல, அந்த மாதிரி அடிக்கடி நம்ம வீட்டில் வந்து சாம்பிராணி ஏற்றி வைக்கிறது, வத்தி ஏற்றி வைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களை அடிக்கடி ஃபாலோ பண்ணும்போது நம்ம வீடு வந்து எப்போவுமே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நம்ம மனசும் வந்து ரிலாக்ஸாக இருக்கும். கெட்ட எண்ணங்களோ தேவையில்லாத எண்ணங்களோ நம்ம மனசுக்குள்ளே வந்து வராது. எப்போவுமே வந்து பாசிட்டிவான திங்கிங் மட்டுமே நமக்கு வந்து இருக்கும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெண்டு விஷயம் வந்து ரொம்ப முக்கியமாக பட்டதால் நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். அடுத்தடுத்த வீடியோவில் இதே மாதிரி அடுத்தடுத்த நிறைய விஷயத்த வந்து நான் ஷேர் பண்ணுறேன். அப்புறம் வந்து அந்த Hairbun போடுறது நிறைய பேர் கேட்டிருந்தீங்கல்ல, அதை தான் வந்து வீடியோவாக உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். இதை எப்படி வந்து வாய்ஸ் ஓவரில் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. நீங்கள் வந்து பார்க்கும்போது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். ஓரளவுக்கு நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி தான் நான் எப்போவுமே வந்து ரெகுலராக போடுவேன். ரொம்ப டைட்டாக இறுக்கிலாம் போட மாட்டேன், கொஞ்சம் லூஸாக விட்டு தான் போடுவேன். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அன்றைக்கி வந்து சன்னா மசாலாவும் பூரியும் வந்து ரெடி பண்ணியிருந்தேன். அதை வந்து ரெசிபி உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். ஒரு மிக்சி ஜாரில் கொஞ்சமாக சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம், இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா, அப்புறம் வந்து இந்த மசாலா ஐட்டம்லாம் இருக்குல்ல, பட்டை, கிராம்பு, அப்புறம் இந்த பிரிஞ்சி இலை, அன்னாசி பூ, இது எல்லாமே சேர்த்துக்கோங்க. பெருஞ்சீரகமும் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கொர கொரன்னு அரைங்க. ரொம்ப பேஸ்ட்டாக அரைச்சிங்க அப்படின்னா ரெசிபி வந்து நல்லா இருக்காது. கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க. ஒரு கடாய் நல்லா ஹீட் ஆனதுக்கு அப்புறமா கடலெண்ணெய் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். தேவையான அளவு மட்டும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கு அப்புறமா குட்டி குட்டியாக கட் பண்ண வெங்காயம் வந்து நான் அதிகமாக சேர்த்துக்கிறேன். வெங்காயம் எந்த அளவுக்கு நிறைய சேர்த்து பண்ணுறோமோ டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். நீங்கள் சின்ன வெங்காயம் வந்து அரைக்குள்ளே சேர்த்தா மட்டும் போதும். இது வந்து எந்த அளவுக்கு நீங்கள் பண்ணுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி குவான்டிட்டியில் நீங்கள் எல்லாமே எடுத்துக்கோங்க. இப்போ இதை நல்லா வந்து வதக்கிக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா வதங்குச்சு அப்படின்னா டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். இது கூடவே ஒரு ரெண்டு தக்காளியை வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி நான் சேர்த்துக்கிறேன். இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இதுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு போட்டிங்க அப்படின்னாலும் சீக்கிரமாகவே வந்து வதங்கிடும். இது கூடவே இப்போ நம்ம அரைச்சி வச்ச மசாலா இருக்குல்ல, அதை வந்து நான் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் நான் வந்து ரொம்ப பேஸ்ட் மாதிரி வந்து ரெடி பண்ணல, நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி அரைச்சிட்டு நல்லா வந்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இப்படி பண்ணும்போது டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லாவே வந்து வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம வேக வச்சு வச்சுருந்த கொண்டக்கடலை இருக்குல்ல, இது உப்பு போட்டு தான் வேக வச்சுருக்கேன். அதையும் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறமா மசாலா எல்லாம் ஆட் பண்ணிடலாம். தனி மிளகாய் தூள் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து சேர்த்துக்கிறேன். கரம் மசாலா சேர்த்துருக்கேன். மிளகாய் பொடி இருக்குல்ல, குழம்பு மிளகாய் பொடி, அது சேர்த்துக்கிறேன். கூடவே வந்து chaanamasala வந்து நீங்கள் பாக்கெட்டில் தனியாக கிடச்சிது அப்படின்னா அது மாதிரி வாங்கியும் போட்டுக்கலாம். இல்லை அப்படின்னா இதுவே போதும், இதை தாண்டி எதுவும் சேர்க்க தேவையில்ல. ஆனால் அன்னைக்கு நான் வந்து chaanamasala கொஞ்சம் சேர்த்தேன். கூடவே வந்து மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு, இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுக்க வேண்டியதான். மோஸ்ட்லி கடையில் விற்கிற அந்த மசாலா பாக்கெட்லாம் வாங்கி நான் யூஸ் பண்ணுறதே கிடையாது. அது என்னமோ எனக்கு செட்டே ஆகாது. வீட்டில் ரெடி பண்ணி செய்கிறதோட சரி. பட் இன்றைக்கி வந்து அந்த பாக்கெட் வாங்கிட்டு வந்திருந்தாங்க அப்படிங்கிறதுனால நான் வந்து கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். டேஸ்ட் நல்லாவே இருந்துச்சு, ஒன்றும் டிஃப்ரெண்ட்லாம் இல்லை. இப்போ இதை நல்லா வதக்கினதுக்கு அப்புறமா தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு உப்பு போட்டுக்கோங்க. ரொம்ப தண்ணி வேண்டாம், ஓரளவுக்கு திக்னஸ் இருந்துச்சு அப்படின்னா தான் உங்களுக்கு நல்லாயிருக்கும். அதுக்காக தான் நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, லாஸ்ட்டாக வந்து கொண்டக்கடலை கொஞ்சமாக எடுத்து வச்சு நல்லா மையாக அரைச்சிட்டு அதையும் வந்து சேர்த்துக்க போகிறோம். இப்போ மூடி போட்டு வச்சிடலாம். இது ரொம்ப நேரம் குக் ஆகணுங்கிற அவசியம் கிடையாது. ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிச்சதுனாலே போதும். ஏன்னா நமக்கு வந்து கொண்டக்கடலை வெந்துடுச்சு அப்படிங்கிறதுனால பிரச்சனை இல்லை. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராக வந்து கிரேவி ரெடி ஆயிடுச்சு.
இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி கொண்டக்கடலை வந்து ஒரு அரை கை அளவுக்கு எடுத்து வச்சுருந்தேன். அதை வந்து நல்லா மையாக அரைச்சிட்டு இது கூட லாஸ்ட்டாக சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் கூட வேணாம், ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து கொதிக்க வச்சிங்க அப்படின்னா நல்லா இன்னும் திக்னஸ் வந்துடும். லாஸ்ட்டாக வந்து கொத்தமல்லி, புதினா அதெல்லாம் வந்து அந்த காம்போட சேர்த்திங்க அப்படின்னா ஃப்ளேவர் ரொம்பவே நல்லாயிருக்கும். சில பேர் வந்து இலையை மட்டும்தான் கிள்ளி போடுவாங்க. நான் மோஸ்ட்லி வந்து அந்த காம்போட தான் சேர்த்துப்பேன். அப்போ தான் நல்லா இருக்க மாதிரி இருக்கும். இதெல்லாம் சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டீங்க அப்படின்னா சூப்பரான chana gravy ரெடி ஆயிரும். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்படி தான் நான் பண்ணுவேன். நீங்கள் எப்படி பண்ணுவீங்க அப்படிங்கிறதையும் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதுக்கு வந்து காம்பினேஷனாக வந்து சப்பாத்தியுமே நல்லாயிருக்கும். பட் இன்றைக்கி டிஃப்ரெண்ட்டாக பூரி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு தோணுச்சு, அதான் வந்து ரெடி பண்ணியிருந்தேன். அப்புறம் பூரி எப்படி இப்படி உப்பி வருது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து கேட்டிருக்கீங்க. மாவு எப்போவுமே பூரிக்கு வந்து திக்காக பிசையணும். சப்பாத்திக்கு பிசைகிற மாதிரி கொஞ்சம் தண்ணி ஊற்றி பிசைஞ்சிட்டிங்க அப்படின்னா சப்பையாக போயிடும், உங்களுக்கு உப்பவே உப்பாது. ஸோ இதெல்லாம் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்க விஷயங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புறேன். இந்த மாதிரி வேறு என்ன வீடியோ போடலாம் அப்படின்ற சஜஷனையும் வந்து கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.